இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியுமே சேவ் சிரியா, சிரியாவுக்கு குரல் கொடுக்கலாம் இல்லைங்களா? ஏன் இப்ப சேவ் பங்களாதேஷ் யாரும் ஏன் குரல் கொடுக்காம இருக்கீங்க? துர்பாகியமான நிலை இருக்கின்ற பொழுது இந்திய அரசாங்கம் கிரிக்கெட் வாரியம் வங்காளதேசத்தோடு கிரிக்கெட் விளையாட்டு நடத்துவது என்பது அதை விட வெட்ககரமான விஷயம் வேறு எதுவும் கிடையாது. வங்கதேச கிரிக்கெட் அணி எதுவோ அங்க என்னுமே நடக்காதபடி இங்க வந்து இந்தியாவோட கிரிக்கெட் விளையாடுறதுங்கிறது எந்த வகையில நியாயம்? ஜெய்சாவா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த விளையாட்டு தேவையில்லை. வங்காளதேசத்தில் மாணவர் போராட்டம் என்கிற பெயரிலே அங்கே பெரும் வன்முறை நடந்தது. வங்கதேசத்தினுடைய அதிபர் ஷேக் ஹசீனா அங்கே இருந்து தப்பி வந்து இந்தியாவிலே அடைக்கலமாகி இருக்கிறார். அங்கே புதிய அரசு முகமது யூனுஸ் தலைமையிலே அமைந்திருக்கிறது. ஆனாலும் போராட்டம் என்கிற பெயரிலே கோயில்கள் இடிக்கப்படுகின்றன. இஸ்கான் கோயில் எரிக்கப்பட்டது. தினசரி ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த கோயில் எரிக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே கிராம பகுதிகளிலே இந்துக்களுடைய கோயில்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறது. இந்து பெண்கள் கடத்தப்படுகிறார்கள். அவர்கள் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அந்த வீடியோ காட்சிகளை எல்லாம் பார்க்கிற பொழுது நெஞ்சம் பதைக்கிறது. நம்முடைய புனித நூல் பகவத்கீதையை எரிக்கிறார்கள். தொடர்ந்து வன்முறை இந்துக்களுக்கு எதிராக நீடித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்தியா கண்டனம் தெரிவிக்கின்ற அந்த நிலையோடு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. சர்வதேச அளவிலே இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள், ஐக்கிய நாடுகள் சபை போன்றவை இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், சிறுபான்மையினர் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கண்டன குரலோடு நிறுத்திவிட்டார்கள். ஆனால் அங்கே கலவரம் நின்றபாடில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே இந்திரா காந்தி அம்மார் அவர்கள் பாகிஸ்தான் வங்கதேசத்தை கொடுமைப்படுத்திய பொழுது நம்முடைய ராணுவம் சென்று வங்கதேசத்திலே ஒரு புதிய நாட்டை வங்கதேச மக்களுக்காக உருவாக்கி கொடுத்தது. அந்த நாட்டை அவர்கள் முஸ்லீம் நாடு என்று அறிவித்துக் கொண்டார்கள். அப்பொழுது இருபத்தாறு சதவீதம் இந்துக்கள் இருந்தார்கள். இன்றைக்கு வெறும் ஏழு சதவீதம் தான் இந்துக்கள். அந்த ஏழு சதவீத இந்துக்களும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரிட்டிஷ் இந்தியா, வங்காள மாகாணம், அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே பிரிட்டிஷ்காரன் முஸ்லீம் வங்காளம் ஹிந்து வங்காளம் என்று இரண்டாக பிரித்தான். நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து போராடி மீண்டும் அந்த வங்காளம் இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே முஸ்லீம் லீக் முகமது அலி ஜின்னா வங்காள மாகாணத்திலே முஸ்லீம் லீக் ஆட்சி அமைந்தது. இந்துக்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே முஸ்லீம் லீக் நேரடி நடவடிக்கை அறிவித்து தனி பாகிஸ்தான் வங்காளத்தில் பாதி டாக்காவை தலைநகராக கொண்டு பாகிஸ்தானாக அமைந்தது. அப்பொழுதும் இந்துக்கள் கோடிக்கணக்கான பேர் அகதிகளாக விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பாகிஸ்தானுடைய துன்புறுத்தலுக்கு அஞ்சி முஜிபுர் ரஹ்மான் தலைமையில முக்தி வாகினி இயக்கத்தை நம்முடைய இந்திய ராணுவம் சப்போர்ட் செஞ்சு அங்க ஒரு நாட்டையே உருவாக்கி கொடுத்தோம். அதையும் அவங்க முஸ்லீம் நாடா அறிவிச்சிட்டாங்க. எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு எழுபத்தி ஐந்திலே ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி முஜிபுர் ரஹ்மானை சுட்டுக் கொன்று விட்டு அங்கே மீண்டும் ராணுவ ஆட்சி. ஒவ்வொரு முறை ஆட்சி மாற்றம் வருகிற பொழுதும் அங்கே இந்துக்கள் கொல்லப்படுகிறார்கள். ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்களிலே ஒன்றாக இருந்த டாக்கா அந்த கோயில் பல முறை தாக்கேஸ்வரி அம்மன் கோயில் தாக்கப்பட்டது. சுவாமி விவேகானந்தருடைய ஊர், குருதேவர் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஊர், அரவிந்தர், வந்தே மாதரம் எங்கே இருந்து வந்தது? வங்காளத்திலே இருந்து வந்தது. சுதந்திர போராட்டம் வங்காளத்திலே இருந்து திரும்பிய திரு துவங்கியது. இந்திய தேசியம், இந்திய தேசிய இயக்கம், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எல்லோரும் வங்க மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இந்துக்களை காப்பாற்ற முடியவில்லை. இன்றைக்கு அந்த வங்க தேசத்திலே இந்துக்கள் படக்கூடிய வேதனை, அங்கே ஒரு இன அழிப்பு, ஹிந்து இன அழிப்பு, கோயில் இடிப்பு, பெண்கள் கற்பழிப்பு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசு தூதரக ரீதியாக சில முயற்சிகளை அங்கே பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு மேற்கொள்கிறார்களே ஒழிய, ஐநா சபை, சர்வதேச மனித உரிமை அமைப்புகள், சர்வதேச அளவிலே இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்கள் யாருமே எல்லாம் எங்க குரல் கொடுக்கிறாங்க? காசால பாலஸ்தீன முஸ்லீம்களுக்கு குரல் கொடுக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியுமே சேவ் சிரியா, சிரியாவுக்கு குரல் கொடுக்கிறான் இல்லைங்களா? ஏன் இப்ப சேவ் பங்களாதேஷ் யாரும் ஏன் குரல் கொடுக்காம இருக்கீங்க? இப்படியான ஒரு துர்பாகியமான நிலை இருக்கின்ற பொழுது இந்திய அரசாங்கம் கிரிக்கெட் வாரியம் வங்காளதேசத்தோடு கிரிக்கெட் விளையாட்டு நடத்துவது என்பது அதை விட வெட்ககரமான விஷயம் வேறு எதுவும் கிடையாது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை வந்தது. இலங்கை இங்கே வந்து கிரிக்கெட் விளையாட முடியவில்லை. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இங்கே பிரச்சனை வந்தது. இந்த மண்ணில் பாகிஸ்தான் கிரிக்கெட் விளையாட்டு கூடாது என்று பால் தாக்கரே அறிவித்தார். அதே போல கிரிக்கெட் விளையாட முடியவில்லை. அதே போலத்தான் நாங்கள் மத்திய அரசாங்கத்திற்கும் சொல்லுகிறோம், கிரிக்கெட் வாரியத்திற்கும் சொல்லுகிறோம், ஐநா சபைக்கும் சொல்லுகிறோம், எங்களுடைய மக்கள் அங்கே செத்து மடிகிறார்கள், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் அங்கே பாதிக்கப்படுகிறார்கள், இன அழிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதை போல இந்த கிரிக்கெட் விளையாட்டு போட்டி ஒரு டெஸ்ட் தொடர், எல்லா வீரர்களும் வந்துட்டாங்க. நீங்க இன்னும் சொல்ல போனா வங்கதேச கிரிக்கெட் அணியில வங்காளி இந்துவும் இருக்கான். அந்த லிண்டன் தாஸ்ங்கிற இந்துவோட வீட்டை போய் எரிக்கிறான். வங்கதேசத்துல அரசு அதிகாரிகளாக பணியாற்றக்கூடிய இந்துக்களை எல்லாம் போய் கட்டாயமா ராஜினாமா எழுதி வாங்குறான். வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்க கிரிக்கெட் துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் அங்கே அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். ஆனா வங்கதேச கிரிக்கெட் அணி எதுவோ அங்க என்னுமே நடக்காதபடி இங்க வந்து இந்தியாவோட கிரிக்கெட் விளையாடுறதுங்கிறது எந்த வகையில நியாயம்? எனவே அப்பவும் பாருங்க, இப்ப புதுசா வந்திருக்கிறாரு முகமது யூனுஸ், நோபல் பரிசு பெற்றவர். அவர் இந்தியாவுக்கு எதிராக இந்துக்களுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் அல்ல, அந்த நாட்டு விஞ்ஞானி ஒருத்தன் இப்ப சமீபத்துல அவங்க பேட்டியை பார்த்தேன், வங்காளதேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் அணு ஆயுதம் தயாரிக்க வேண்டும் பாகிஸ்தானுடன் இணைந்து மிரட்டுறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு நாட்டோட இப்ப சர்வதேச மனித உரிமை அமைப்பு அவங்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, நீங்க சிறுபான்மை இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, கடிதம் தான் எழுதியிருக்காங்க. இந்தியா அவர்களுக்கு எச்சரிக்கை தான் செய்திருக்கிறது. எப்படி பிற நாடுகளிலே பிரச்சனை என்று சொன்னால் ஐநா சபையுடைய ராணுவம் அமைதிப்படை போகும், அதே போல இந்தியா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் உடனடியாக. எல்லாரும் இப்ப எங்ககிட்ட கேட்கிறாங்க, மோடி ஆட்சி, அது கிரிக்கெட் வாரியத்துக்கு தலைவரே வந்து யாரு, நம்மாளு அமித்ஷா பையன் ஜெய்ஷா. ஆகவே நீங்கள் அவர்கிட்ட அவரை நோக்கி இருந்தா போராட்டம், ஜெய்ஷாவா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த விளையாட்டு தேவையில்லை. இந்துக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் நமக்குன்னு இருக்கிற ஒரே நாடு இந்த நாடு தாங்க. முஸ்லீம்களுக்கு பாகிஸ்தான், பங்களாதேஷ் எத்தனையோ நாடு இருக்கு. எங்காவது உலகத்துல ஒரு மூலையில பாலஸ்தீனத்துல முஸ்லீமுக்கு பிரச்சனைனா உலகம் பூரா போராடுறான், இந்தியாலையும் போராடுறான், மவுண்ட் ரோட்லயே போராடுறான். ஆனா இலங்கையில இந்துக்களுக்கு பிரச்சனைனாலும், வங்காளத்துல இந்துக்களுக்கு பிரச்சனைனாலும், பாகிஸ்தான்ல இந்துக்களுக்கு பிரச்சனைனாலும் போராட வேண்டிய நாம் இன்றைக்கு அவர்களோடு கிரிக்கெட் விளையாடுவது என்பது சரியில்லை. ஏன்னா இந்தியா இந்து நாடல்ல, இந்தியாவை மதசார்பற்ற நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மை இந்துக்களாகிய நாம் உணர்வு பெற்றவர்களாக மாற வேண்டும். அந்த உணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் இந்திய அரசுக்கும் ஐநா சபைக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் ஒரு வற்புறுத்தலை சொல்லுவதற்காகவும் ஒரு அடையாள போராட்டமாக, அதே மாதிரி கோரிக்கை மனு சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு இந்து மக்கள் கட்சியின் சார்பில் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்ம பாரத மாதா ராமலிங்கம் ஜி வந்திருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம சண்முகையாஜி தொழிற்சங்கம், அதே மாதிரி நம்ம பிரியாமா வந்திருக்கிறாங்க, நம்ம குமரவேல்ஜி, ஆனந்த்ஜி, அதே மாதிரி சீனிவாசன், இன்னும் இங்க நிறைய நம்ம இந்து அமைப்பினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாரும் வருகை தந்திருக்கிறார்கள்.
ஆமா, இப்ப இந்த கிரிக்கெட் வாரி இப்ப நாங்க அங்க போகணும். இப்ப நாங்க ஒன்றும் வன்முறை இயக்கமோ, நாங்க ஒன்றும் போய் தகராறு பண்ற இயக்கமோ கிடையாது. கோரிக்கை மனு சமர்ப்பிக்கிறோங்கிறான், உடனே அவங்களே இங்கே வந்து வாங்கிக்கிறாங்கிறாங்க. அவங்களிடத்துல இப்பொழுது இந்த கோரிக்கை மனு சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சி இருக்கும். இந்த கோரிக்கை மனுவை நம்முடைய பொதுச் செயலாளர் குடந்தை குருமூர்த்தி அவர்களும் குமரவேல்ஜி அவர்களும் இப்பொழுது அவர்களிடத்திலே வழங்குவார்கள். வங்கதேசத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே இருந்து ஹிந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை திட்டமிட்டு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜிகாதி மதவாத சக்திகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல பிரிட்டிஷ்காரன் தூண்டி விட்டான், வங்கதேசத்தை ரெண்டா பிரிச்சான். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய congress லீடர்ஸ், அப்ப இருந்த ரவீந்திரநாத் தாகூர், அப்ப இருந்த மாபெரும் தலைவர்கள் காந்தி போன்றவர்கள்லாம் சேர்ந்து வங்க பிரிவினை எதிர்த்து நாடு முழுக்க போராட்டம் பண்ணாங்க. அதனால வங்க பிரிவினையை கைவிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அங்க முஸ்லீம் லீகே ஆட்சிக்கு வந்துருச்சு. அப்போ வந்து பதினோரு மாகாணம். அப்போ பஞ்சாப்லையும் வங்காளத்திலையும் சிந்துவிலையும் முஸ்லீம்கள் முஸ்லீம் லீக் ஆட்சிக்கு வந்தது. அவங்க தனி பாகிஸ்தான் கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நேரடி நடவடிக்கை, இந்துக்களை கொன்று குவித்தார்கள். கல்கத்தா கில்லிங்ஸ், நவகாளி, திப்பரா போன்ற இடங்களிலே மிகப்பெரிய கலவரங்கள். நேரடி நடவடிக்கைக்கு பயந்து அவர்களுக்கு பாகிஸ்தானை கொடுத்தோம். வங்கதேசம் பாகிஸ்தானாக மாறியது. அப்பொழுதும் இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து அவங்க தனி பாகிஸ்தானா இருந்தாங்க. அப்புறம் பாகிஸ்தான்லையும் வங்கதேசத்துக்காரங்களை கொலை பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ எழுபத்தி ரெண்டுல இந்திரா காந்தி பாகிஸ்தானிலே, அதாவது இப்போ வங்கதேசத்துக்கு ராணுவத்தை அனுப்பி முக்தி வாகினிக்கு சப்போர்ட் பண்ணி, முஜிபுர் ரஹ்மானுக்கு சப்போர்ட் பண்ணி அங்க தனி ஒரு நாட்டை உருவாக்கி கொடுத்தோம். அவன் அந்த நாட்டையும் அவன் வந்து இஸ்லாமிய நாடுன்னு டிக்ளேர் பண்ணிட்டான். இப்போ அவங்களோட வந்து ஷேக் ஹசீனா, முஜிபுர் ரஹ்மானுடைய அந்த வாரிசு தான் ஷேக் ஹசீனா. அவங்க வந்து இன்னைக்கு இந்தியாவை வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இன்றும் அங்கே தொடர்ந்து கோயில்கள் இடிக்கப்படுது. இஸ்கான் டெம்பிள் எரிக்கப்பட்டதை நீங்க பார்த்தீங்க. இஸ்கான் டெம்பிள் மட்டும் இல்லை, சின்ன சின்ன கோயில்கள் கூட எரிச்சிருக்காங்க. பகவத்கீதை நூலை பப்ளிக்கா போட்டு எரிக்கிறாங்க. வெளிப்படையா ஹிந்து பெண்களை கூட்டிட்டு வந்து ரேப் பண்றாங்க, அதை படம் எடுத்து போடுறாங்க, அவங்கள வந்து முஸ்லீம்களா மாத்துறாங்க, கட்டாய திருமணம் செய்யறாங்க. அந்த இடத்துல மதமாற்றம், கட்டாய மதமாற்றம் நடக்குது. ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஹிந்து ஆபீசர்ஸ் வங்கதேச பணியில் இருந்தாங்கன்னா அவங்கள போய் கட்டாயமா ரிசைன் பண்ணி எழுதி வாங்குறான். இந்த கிரிக்கெட் வீரரே ஒருத்தர், அவரை போய், அவர் வங்கதேச கிரிக்கெட் அணியில் இருக்கிறார். அந்த கிரிக்கெட் அணி அவருடைய வீடே கொளுத்தப்பட்டு. அப்போ ஹிந்துஸ் எங்க இருந்தாலும் குறி வச்சு தாக்குறாங்க.
முஸ்லீம் சம்பந்தப்பட்ட கிரிக்கெட் வீரர் தான் கொளுத்தப்பட்டது சார்.
இருக்கு. யாரெல்லாம் இந்தியாவை ஆதரிக்கிறாங்களோ அவங்களாம் ஹிந்து வீடுகள் தான் குறி வைத்து கொறிக்கப்படும். அதனால அங்க நடக்கிறது சிறுபான்மை இந்துக்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை.
ஆனா யூனஸ் வந்த உடனே மோடி அவர்கள்ட்ட உத்தரவாதம் கொடுத்தாரு.
உத்தரவாதத்தை அவர் வந்து ஏமாற்று வேலை. உத்தரவாதம் கொடுத்துருந்தா அங்க இன்னும் கலவரம் தொடரக்கூடாது இல்லையா? இந்நேரம் நிறுத்தப்பட்டிருக்கும்ல. யாரெல்லாம் ரேப் பண்ணணும் அவன் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல, ஏன் எடுக்கல? நீ ஏதோ எல்லாம் நடந்து நல்லபடியா முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி இந்த கிரிக்கெட் டீம் இங்கே அனுப்பி இந்தியாவை ஏமாத்த நினைக்கிறாங்க. அதனால இந்தியா ஐநா மன்றம் மூலமாக, அம்னஸ்டி அமைப்பு மூலமாக, அல்லது இந்தியாவிலிருந்தே நம்ம ஒரு குழு போகணும். நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம், உள்துறை அமைச்சகம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழு அங்கே அனுப்பணும். அங்கே இந்துக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். தேவை ஏற்பட்டால் ஐநா அமைதிப்படை அனுப்பணும். அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும், இந்துக்களை காப்பாற்றணும். வேற எந்த நாடும் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கலையே, எந்த கட்சியும் குரல் கொடுக்கலையே.
பாஜகவே குரல் கொடுக்கலையே.
பாஜகவே வந்து நடவடிக்கை ரீதியா சொல்றாங்களே ஒழிய, கடிதங்கள் எழுதுறாங்களே ஒழிய, ஏன் இந்துக்களை காப்பாத்துறதுக்கு இன்னும் அவங்க? அதனாலதான் நாங்க வந்து இந்த உணர்வுபூர்வமான இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். நாங்க வந்து நரேந்திர மோடியை நம்புறோம், அமித்ஷாவை நம்புறோம். ஆனா அமித்ஷா மகன் வந்து இதுல ஜெய்சா தலைவரா இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நாங்க போராட்டம் நடத்தாமலாம் இருக்க முடியாது.
தடை செய், தடை செய், தடை செய். கிரிக்கெட் போட்டியை தடை செய், கிரிக்கெட் போட்டியை தடை செய், கிரிக்கெட் போட்டியை தடை செய், கிரிக்கெட் போட்டியை தடை செய். ஆபத்து, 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 ஆபத்து. வங்கதேச இந்துக்களுக்கு ஆபத்து, ஆபத்து. வங்கதேச இந்துக்களுக்கு ஆபத்து. காப்பாற்று, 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 காப்பாற்று. இந்துக்களை காப்பாற்று, இந்துக்களை காப்பாற்று, இந்துக்களை காப்பாற்று, இந்துக்களை காப்பாற்று.